இரண்டாவது, செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. பப்பாளியில் உள்ள இந்த என்ஜைம் புரதங்களை செரிக்க உதவுகிறது. வயிறு உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு பயனுள்ளதாக உள்ளது. நார்ச்சத்து ஃபைபர் குடல் இயக்கத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. 3. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அதிக அளவு வைட்டமின் சி உள்ளதால் உடல் நோய்களை எதிர்க்கும் திறனை மேம்படுத்துகிறது. நான்காவது, அழற்சி எதிர்ப்பு தன்மை. பப்பாளியில் உள்ள ஃப்ளேவனாய்ட்கள் மற்றும் குரோட்டினாய்ட்கள் போன்ற சேர்மங்கள் அழற்சியை குறைக்க உதவுகின்றன. இதனால் இதய நோய் போன்ற நீண்டகால நோய்களின் அபாயம் குறையலாம். 5. தோல் ஆரோக்கியம். வைட்டமின் ஏ மற்றும் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து தோலின் இளமை மற்றும் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துகின்றன. பப்பாளி தோலை பிரகாசமாக்கவும் முகப்பருவை குறைக்கவும் பயன்படுகிறது. அதனால் பல தோல் பராமரிப்பு தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது. 6. இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. பப்பாளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், நார்ச்சத்து மற்றும் நல்ல கொழுப்புகள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகின்றன. ஏழாவது, எடை குறைப்பிற்கு உதவுகிறது. பப்பாளி குறைந்த கலோரியும் அதிக நீர்ச்சத்தும் கொண்டது. வயிறு நிறைவாக இருக்கும் உணவாக இருப்பதால் எடை கட்டுப்பாட்டிற்கு உதவுகிறது. 8. புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை. பப்பாளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், குறிப்பாக குரோட்டனாய்ட்கள், உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ராடிக்கல்களை நீக்க உதவி சில வகை புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். ஒன்பதாவது, கண் ஆரோக்கியம். வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருப்பதால் கண் பார்வையை பாதுகாக்கவும் வயதுடன் வரும் பார்வை குறைபாடுகளை தடுக்கவும் உதவுகிறது. 10வது, மாதவிடாய் வலியை குறைக்கிறது. பப்பாளியில் உள்ள பப்பெயின் என்ஜைம் தசைகளை தளர்த்த உதவுவதால் மாதவிடாய் கால வலியை குறைக்க உதவுகிறது. 11வது, உடலை ஈரப்பதமாக வைத்திருக்கும். பப்பாளி சுமார் 88% நீர் கொண்டது. இதனால் உடலை ஈரப்பதமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது.